வணக்கம் மக்களே, welcome back to B D K family vlogs. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பிளாக் வந்துட்டு சீ லைன் பீச்ல பார்பிக்யூ பண்ண போறோம். நம்ம சேனல்ல ஆல்ரெடி பார்பிக்யூ பண்ண வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். பட் இது வந்துட்டு இந்தியாவிலேருந்து நம்ம ஃபேமிலி வந்திருக்காங்க. அம்மா, தங்கச்சி, தங்கச்சி பையன் வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து இந்தியாவில் வந்து இந்த மாதிரி நான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிருக்க மாட்டாங்க. ஸோ அதனால தான் அவங்களை கூட்டிட்டு நம்ம இப்போ சீ லைன் பீச் வந்துட்டு பார்பிக்யூ பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இது மேலே வச்சுட்டா இது ஒன்று இருக்கும், அது மேலே வச்சுட்டா
What is this?
அது உடச்சி என்ன கல்லு மாதிரி ஏதாவது பெரிய கல்லை போட்டு
Tissue box எடுத்துட்டு வந்துடலாமா?
கார் வேணுமா?
ஏன்னா இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணும்போது என்ன பண்ணுவீங்க?
இது வேணுமா? முதல்ல குடுமா கற்பூரம்.
கொடுத்துட்டேனேம்மா. அது இருக்கு பாரு, அதோ அதோ அதோ. கற்பூரம் போட்டீங்க போல. காத்தடிக்குதா?
அங்கு ரெடி ஆயிடுச்சு.
கங்கு ரெடி ஆயிடுச்சு.
அங்கு ரெடி பண்ணியாச்சு.
நல்லா காத்தடிக்குதுங்க. சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சா? சன்செட் ஆயிடுச்சு. பாருங்க, சுத்தி பாருங்க, எல்லா இதுலயும் பார்பிக்யூ ரெடி ஆயிட்டு இருக்கு. What happen? போடுங்க, லெக் பீஸும் வைங்க. வீட்லயே நல்லா மேரினேட் பண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு. பாட்டு இல்லாம வைப் போகாதோ.
இருப்பா, நான் கனெக்ட் பண்ணுவாங்க. ஃபோனில் தான் கனெக்ட் பண்ணணும். அந்த ஃபோனில் தான். என் என் ஃபோனில் பாட்டு கிடையாது, அந்த ஃபோனில் தான் இருக்கு பாட்டு.
அந்த ஒரு போதும். பார்பிக்யூ போட்டாச்சு.
வாவ், ஆயில் போடுங்க.
ஆயில் போடணும்.
மாட்டிக்கிச்சு, குக்காயிடுச்சு. ஒரு பக்கம் வேற உடையுது. மசாலா கேர்ஃபுல் கேர்ஃபுல். ம் சூடு அவ்வளோதான். ஒரே டைம் தான் போட்டோம், சாப்பிட்ருவோம்.
அவ்வளோதான் மொத்தமாகவே.
அவ்வளோதான், போதும் போதும் தானே. யா, சிட் டவுன். இதுக்கு அப்ளை பண்ணுங்க இந்த லெக் பீஸ்க்கு.
சீலைன் பீச் வந்தாச்சு. ஒன் ஹவர் டிராவல் வீட்டிலேருந்து பண்ணி வந்து நம்ம பார்பிக்யூ செய்ய ஆரம்பிச்சாச்சு. இங்கே பாருங்க, லெக் பீஸு லெக் பீஸாக இருக்குது பாருங்க. ஒன்லி லெக் பீஸு விங்ஸ் தான். நம்மளே வந்து வீட்லேயே மசாலாவை ரெடி பண்ணிட்டு மேரினேட் பண்ணி கொண்டு வந்தாச்சு. இங்கே இருந்து கங்கை மூட்டி பார்பிக்யூ போட்டாச்சு. சீலைன் பீச் தான் வந்துட்டு பார்பிக்யூ போகிறதுக்கு பெஸ்ட் ஸ்பாட்டு. நல்லா வந்து நம்ம ப்ளே பண்ணலாம்.
ப்ளே பண்ணலாம்.
அங்கே முன்னாடி பாருங்க, ஃபுல்லாக வந்து கடலில் அது பக்கம் மண் ஃபுல்லாக இருக்கு. இங்கே தான் மணல் நிறைய இருக்கும். மற்ற எந்த பீச்லேயும் மணல் இருக்காது. நம்ம சென்னையில் மெரினா பீச் மாதிரி நீங்கள் பார்க்கணுன்னா இங்கே தான் வரணும். அவ்வளோ மணல் ஃபுல்லாக இருக்கும்.
ஆமா, எப்பவுமே க்ரௌடும் இருந்துட்டே இருக்கும்.
அது போக ஸ்ட்ரெச் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு லென்த்து ரொம்ப தூரம் வரைக்கும் இருக்கும். அந்த எண்டு அந்த எண்டு வரைக்கும் உங்களுக்கு அதுக்கு. ஸோ அந்த இங்கே வந்து பீச்சுக்குள்ள பார்பிக்யூ போடலாம், சூப்பராக இருக்கும். சீலைன் பீச் நம்ம ஆல்ரெடி வந்திருக்கோம். இன்னைக்கு ஏன் வந்தோம்னா இந்தியாவிலேருந்து எல்லா ஊர்லேருந்து எல்லாம் வந்திருக்காங்க. அம்மா, தங்கச்சி, தங்கச்சி பையன் எல்லாம் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இது இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இந்தியாவில் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இங்கே அவங்க பண்ணணும்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் இங்கே கூப்பிட்டு வந்தோம். நம்ம ஊர்லாம் இந்த மாதிரி பண்ண மாட்டோம் மோஸ்ட்லி. ஸோ இங்கே வந்தால் இதுதான் வந்து என்டர்டைன்மெண்ட்டு.
எஸ்,
ஸோ அதனால தான் இங்கே கூப்பிட்டு வந்தோம் எல்லாரையும்.
குபுசாங்க அது குபுசா ஒரு சப்பாத்தியா?
இது சப்பாத்தி, இது சப்பாத்தி, சப்பாத்தி பசங்களுக்கு சப்பாத்தி, நமக்கு குபுஸ்.
ஓகே, பசங்களுக்கு மட்டும்தான் சப்பாத்தி, அடல்ட்ஸ்க்கு வந்து குபுஸ். சிக்கன். ஆ, இந்த பவன் ஒன் மோர் பிளேட் கொடு பவனா.
இது பசங்களுக்கு வச்சிருக்குமா? இது அவங்களுக்கு பிடிச்சிருந்துக்கும்.
One more plate please please.
இந்தாப்பா
Wings
திரும்ப அது கொஞ்சம் வேகணும் இன்னும். இது நல்லா
நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நான் வீடியோ எடுக்கிறேன்.
ரெண்டு பீஸ் வந்துருக்கலாம் போட்டு. ம், தட்டுங்க இதுலேயே வைக்கிட்டா?
இதோமா. என்னங்க பார்பிக்யூ ரெடி பண்ணீங்க, சர்வ் பண்ணீங்க, அதுக்கப்புறம் காணோம்.
ஆமாம் ஆமாம், சாப்பிட்டாச்சு. அவ்வளோதாம்மா, சாப்பிட்டாச்சு. எடுக்க மறந்துட்டோம், அவ்வளோ சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்ற பிஸியில எடுக்க மறந்துட்டீங்களா?
ஆல்ரெடி எல்லாம் இது பண்ணியிருக்கோம், எடுத்து போட்டிருக்கோம் நம்ம. அதை வேறு காமிச்சிட்டு இருக்கணும்னு சொல்லி தான் அப்படியே செஞ்சு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ சீலைன் பீச் இருட்டிடுச்சு பாருங்க. இப்போ நான் கொஞ்ச நேரம் உட்காந்து அப்புறமே கிளம்ப போகிறோம். அவ்வளோதான், பாய். இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய். See another video.
நல்.